ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோ, நான் உங்களுடைய ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். இந்த பதிவானது உங்களுடைய வாழ்க்கையில் நெக்ஸ்ட்டு ஒரு மூணு வருஷம் எப்படி இருக்க போகிறது, நெக்ஸ்ட்டு த்ரீ இயர் ப்ரிடிக்ஷன் அதை சொல்ல போகிறேன். கவனமாக இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள தகவலாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலாம். அதே மாதிரி ஃபாரினில் இருக்கிறவங்க மெம்பர்ஸ் எல்லாமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அனைத்து தரப்பு மக்களுக்கும் இது மிக பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ராசி பலன் அப்படின்னு சொல்லலாம். கோச்சாரப்படி மட்டுமல்லாமல் தசாபுத்தி வாரியாகவும் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்குறோம். கோச்சார ரீதியாக மூன்று வருடங்களோட கோல்சாரங்கள் என்ன, அதே மாதிரி திசாபூத்திகள் வரும்போது அந்த தாக்கம் அதிர்வலைகள் என்னென்ன அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மொத்த பதிவும் முழுமையாக பார்த்து உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ப பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிவிட்டு உள் வீடியோக்குள்ளே வாங்க. முழுமையாக இந்த பலன்களை தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த சனி நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சியை பொறுத்து அந்த ஆண்டு முழுக்க பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பொதுவாக கோல்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சனி வந்து நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறதும், ராகு ஐந்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறதும், கேது பதினோராம் இடத்துல லாபத்துலேருந்து தொழிலுக்கு பத்தாம் இடமான ஜீவனகாரகத்துக்கு பயிற்சி ஆகும் போதும், குரு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது என்ன மாதிரி பலன்கள் இருக்கும். சனி நாலாம் இடத்துல உங்களுடைய அர்த்தாஷ்டம சனியிலேருந்து விலகி பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறது அப்படிங்கிறது பலன் கெடுதலா அப்படின்னா அர்த்தாஷ்டமலேருந்து வர்றதே மிகப்பெரிய நல்ல பலன். இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில் வண்டி வாகனங்கள்லையோ வீடு மனை யோகத்துலேயோ ஒரு சில தடைகளை கொடுத்து வண்டி வாகனத்தினால விபத்துகளையும் கொடுத்து பிரச்சனையை உள்ளாக்கக்கூடிய ஒரு இடம்னா அது சனி, அர்த்தாஷ்டம சனி தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரும்போது ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவார். அப்போ ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி தன்னுடைய பார்வை பலனால எந்தெந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, திருமண தடை அப்படிங்கிறது உருவாகக்கூடிய க நிலை இருக்கிறதுனால அந்த இடத்துல கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள மூன்றாம் நம்பர் தலையீடு ஏதாவது இல்லாமல் பார்த்துக்கணும். இல்லை உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகளோ சந்தேகங்களோ இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறதுனால நல்லது நடக்கக்கூடிய ஸ்தான பிராப்தம் இருக்குது. அதனால் அந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தது பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி பார்க்குறாரு அப்படிங்கும் போது உங்களுக்கு வருமான வருவாய் லாபம் அப்படிங்கிறது கிடைக்காமல் போகக்கூடியதும், மூத்த சகோதர வழியில் ஒரு சில பிணக்குகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்தது ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கும்போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக இது வரைக்கும் இருந்தின்ற பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்பீங்க. அது அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப விஷயத்தில் ரொம்ப குடும்ப மெம்பர்ஸ்கிட்ட, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட நல்லா உட்காந்து பேசுங்க. தேவையில்லாத விமர்சனக்குள்ளாத விஷயங்கள்லாம் பேசாமல் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய வாக்கு நல்லதாகவே இருக்கட்டும், பாசிட்டிவாகவே சொல்லுங்கள். உங்களுடைய வாக்கு இந்த நேரத்தில் பிரச்சனைகளை உள்ளாக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க, யோசித்து பேசுங்க. ராகு ஐந்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு உங்களுடைய வண்டி வாகனத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ராகு கேது நாலுக்கு பத்துக்கு வரும்போது ஒரு வித தோஷமும் இருக்கிறதுனால பதினோராம் இடத்துல லாபத்துலேருந்து இப்போ பத்தாம் இடத்துல கேது போடுறதுனால லாபத்தை வந்து இப்போ கொடுக்கக்கூடிய காலமும் தொழிலில் ஒரு சில பிரச்சனைகளே கொடுப்பார். சரி, இந்த சனி ராகு கேது தான் அவ்வளோ உங்களுக்கு ஃபேவராக இல்லை. குருவாவது உங்களுக்கு கண்டிப்பாக இருப்பானா? ஏழாம் இடத்துலேருந்து கலத்திரத்துலேருந்து எட்டாம் அஷ்டம குரு வராரே, அது எப்படி பாதக பலனை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் இருக்கிற இடத்தோட குரு பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம் என்ற அடிப்படையில் எட்டாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது, ரெண்டாம் இடத்தை பார்க்குறது, நாலாம் இடத்தை பார்க்குறது. அப்போ விரயத்தை கட்டுப்படுக்குள்ளே வரும், சுப விரயங்களாக இருக்கும், நல்ல தூக்கம் வரும். இது வரைக்கும் தூக்கமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். ஏதோ ஒரு யோசனையில் பிரச்சனைகளில் தூக்கம் வராமல் இருக்கும், இயற்கையாகவே அது தோன்றும். ஆனால் இனிமேல் நல்லா நிம்மதியாக தூங்குவீங்க. நிம்மதியாக தூங்கினாலே நோய் நொடி கிடையாது. அது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி முக்தி பெறக்கூடிய ஸ்தானத்தில் குரு பார்க்குறார் அப்படிங்கும்போது நல்ல பிராப்தம் ஏற்படும் உங்களுக்கு. வெளிநாடு பயணங்கள் ஏற்படும். வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறேங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல காலகட்டம் தான். ஆனால் கொஞ்சம் பணம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் யோசனை இருக்கும். அதே தன குடும்ப வாக்குஸ்தானத்தையும் பார்க்குறார். அப்போ தனத்துலேயும் இருக்கு நல்லது நடக்கும், குடும்பத்துலேயும் நல்லா நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய பொருளாதார ரீதியாக இல்லாமல் உங்கள் வாக்குக்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொன்னா இல்லையா, சனி சனி பார்க்குற பார்வை இது குருவும் பார்க்க சுபிட்சம் பண்ணுறாரு அப்படிங்கும்போது பெரிய கான்ட்ரவர்சியில் சிக்காமல் இருப்பீங்க. அதனால் நீங்கள் உஷாராக இருந்துட்டிங்கன்னா அந்த கான்ட்ரவர்சிக்கும் வேலை இல்லை. அதே மாதிரி நாலாம் இடத்தை பார்க்குறாரு, அர்த்தாசிரமத்தை பார்க்குறாரு. அர்த்தாசிரம சனியில் தான் நீங்கள் மு முடிஞ்சுதான் இப்போ அஞ்சாம் இடத்துக்கு வந்திருக்கு. புத்திர பாக்கியம் ஒரு தடை இருந்தாலும் இந்த நாலாம் பார்வை அப்படிங்கும்போது தாயார் உடல்நிலை, வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்வது, அப்புறம் உங்களோட வீடு மனை கிரகப்பிரவேசம் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தட்டு தடுமாறி பண்ணி முடிச்சிருவீங்க. அதனால இந்த காலகட்டமும் கொஞ்சம் நல்ல காலகட்டம் அதை பார்க்குற பார்வையின் அடிப்படையில். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கோல்சாரம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி ஐந்தாம் இடத்துல தான் இருக்கும். ராகு அதே நாலாம் இடத்துலையும், கேது பத்தாம் இடத்துலையும், குரு எட்டாம் இடத்துலேருந்து அஷ்டமத்துலேருந்து பாக்கியத்துக்கு வரார். மிகப்பெரிய யோக காலம் அது.
ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் ராகு நாலாம் இடத்துல கேது பத்தாம் இடத்துல இருக்கும் போதும் குரு வந்து உங்களை காப்பாற்றிடுறாரு. அப்போ குரு ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துக்கு வர்றது ஒரு யோகம்னாலும் அது பார்க்குற பார்வை உங்களை லக் டைரெக்டாக ராசியை பார்க்குறார். ஒன்றாம் இடத்தை மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்படிங்கும் போது உபஜயஸ்தானத்தையும் உங்கள் முயற்சிகளை எல்லாம் ஜெயத்தை கொடுக்கறதுக்குரியும் ராசியை பார்க்குறதுனால மிகப்பெரிய யோகம், உங்கள் செல்வம் செல்வாக்கு உங்கள் சொல்வாக்கு எல்லாத்துக்கும் மதிப்பு அதிகமாகும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது உங்கள் அறிவுத்திறன் நல்லா கூர்மையாக செயல்படும். புத்திரத்தை பட தடை இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா சனி ஐந்தாம் இடத்தை பா வராரு, அந்த இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்படிங்கும்போது புத்திர தடைக்கும் வேலை இல்லை. இந்த காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழு சனி ஐந்தாம் இடத்துலையும் ராகு மூன்றாம் இடத்துக்கும் கேது ஒன்பதாம் இடத்துக்கும் குரு ஒன்பது பாக்கியத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வராங்க. சரிங்க, சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு, ராகு மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் வர்றது அப்படிங்கிறது என்ன பலன் கொடுத்துரும், கேது ஒன்பதாம் இடத்துல என்ன பலன் கொடுக்கும். ராகு வந்து மூணாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு த புது முயற்சியில் தடை கொடுப்பார். வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் சில விவரமாக இருக்கணும். நண்பர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மு இளைய சகோதர வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கேது ஒன்பதாம் இடத்த வரும்போது பாக்கியத்தை கெடுப்பார். கொஞ்சம் பாக்கியத்தினால ஒரு சில சோர்வுகள் வரும். பூர்வீக வழி சொத்துக்கள்னால ஒரு ஒரு ப்ரெஷர்ஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் கம்மியாகக்கூடியது. குரு பார்வை வந்து ஒன்பதாம் இடத்து பாக்கியத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வரும்போது தான் பத்தில் குரு பதவி போகும்னு சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது நடந்துருமான்னா அடுத்த லெவலுக்கு போவீங்க. ஏன்னா ஒரு வே வேலையை விட்டால் தானே நெக்ஸ்ட்டு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனால் வேலை அதிகமாக இருக்கும், ப்ரெஷர்ஸ் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு பெரிய அளவில் ப்ரெஷர்ஸ் கொடுக்காது. ஏன்னா பார்க்குற பார்வை இருக்குல்ல, குரு பார்வை பத்துலேருந்து ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கும்போது தன குடும்ப வாக்குலேயும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி உங்களுடைய வீடு மனை யோகம் வண்டி வாகனத்துலேயும் ப்ராப்ளமில் குரு பார்க்குறாரு. ஆறாம் இடத்துல நோய் எதிரி கடன் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பார். இது கோச்சாரப்படியான பலன்கள். தசாபுத்தி ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு திசை எப்படி இருக்கும்? சில பேருக்கு குரு திசை நடக்கும் விருச்சிக ராசிக்காரங்க. இப்போ அஷ்டம குருவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும்போது திடீர் அதிர்ஷ்டம், அசிங்கம், அவமானம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விரயத்தை குரு கொடுப்பார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பலப்படுத்துவார். குரு திசை நடக்குதான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நாலாம் நாளில் குரு பார்வை வீடு மனை யோகம் வண்டி வாகனத்தினால நன்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாக்கிய குருவாக வரும்போது ராசிக்காரருக்கு நன்மை அதிக அளவில் அந்த குரு திசைக்காரங்களுக்கு கொடுக்கும். மூணாம் இடத்து பார்வை புது முயற்சியில் வெற்றி, இளைய சகோதர வழியில் வாழ்வு அப்படிங்கிறதுலாம் இருக்கும். புத்திர பாக்கியம் நல்வாழ அமையும், நல்வாழ்க்கை அமையும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொழில் குரு பட்டம் பதவி இடமாற்றம் ஏற்படும். நெக்ஸ்ட் லெவலில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் நன்மை. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் புது வீடு வாங்குறதுல தாயார் வழியில் ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆறாம் இடத்துல நோய் ஏதாவது கடுமைகள் இருந்தால் இப்போ குறையும், கடன் நிவர்த்தி பெறும். அதே மாதிரி நோய் நொடிகள், கடன், எதிரி மறைமுகமாக உங்களை தாக்கிட்டு இருக்கவங்களாம் இப்போ பலக்கூட பலப்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உண்டு. அப்படிங்கும்போது கொஞ்சம் நல்ல பலன்கள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவீங்க. அடுத்தது சனி திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த மூணு வருஷத்துக்கும் சனி திசை நடந்துட்டு இருக்கவங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கும். புத்திரத்தில் மன நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, கலத்திர வழியில் தொந்தரவு, திருமண தடை, கணவன் மனைவி கூடிய சனி திசையில் ஜாக்கிரதையும் கவனமாகவும் இருக்கக்கூடிய திசை. புதன் திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழில் பிரச்சனையை அதிகமாக கொடுப்பார். வம்பு வழக்கு, கேஸு, ப்ராப்ளம் அப்படின்னு கொடுப்பாங்க. புத்திசாலித்தனமாக நீங்களே நழுவிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது கேது திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் மட்டும் தொழிலில் சங்கடத்தை கொடுப்பார். அதனால் தொழில் வகையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அதில் நிறைய பேர்த்த நம்பி இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. தம் நம்பி எதுவும் செஞ்சிடாதீங்க. நம்பி செய்கிறவங்கள்ட்ட மட்டுமே நீங்கள் உங்களுக்கு யோசனை பண்ணி செய்யுங்க. தொழிலில் ஒரு சில சங்கடங்கள் வரக்கூடிய நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை ஆராய்ந்த பிறகே செய் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய க என்னுடைய கணிப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நீங்கள் அதை சரியாக புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பாக்கியத்தை தடை செய்வார். அப்படிங்கும்போது புத்திர பாக்கியமோ இல்லை உங்களுடைய வா பூர்வ புண்ணியத்தோட பாக்கியமோ தடை பெறக்கூடியதாக இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இந்த கேது திசையில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்மீக நாட்டமோ ஆன்மீக வழி சுற்றுலா பயணங்களோ இல்லை கடவுள் சார்ந்த விஷயங்களில் பண்ணும்போது வெற்றிகளை குவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு மாறி புத்திர அஞ்சாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா பட்டாலும் சில கிரகங்களின் அஷ்டம குரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தாக்கத்தை கொடுக்கறதுனால குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. அதே மாதிரி இந்த முழுக்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே முருகன் வழிபாடு, திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். மனசார கடவுளை நினச்சி திருச்செந்தூர் முருகனை வணங்கி வழிபட்டு வாருங்க. இல்லைங்க நான் வருஷம் வருஷம் போகிறேங்க, இப்படி பண்ணுறேங்க, அது பண்ணுறேங்கன்னெலாம் வேண்டாம். மூணு வருடங்களும் நீங்கள் இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வர்றதுனால நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். அதன் பிறகு அதன் பிறகு உங்களுடைய வீட்டு தெய்வத்தையும் சரியாக வழிபட்டு வாங்க. மூணு ரெண்டு வேளை வந்து விளக்கேற்றி வழிபடுங்க. இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா எம்பெருமான் ஸ்ரீவாரி அஸ்ட்ரோ ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.